வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது நம்ம Tak Tak channel. Vinu's Tamil audio நாவல்ஸ்க்கு நீங்க தந்த பேரன்பையும் ஆதரவையும் இந்த சேனலுக்கும் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது முற்றிலும் நம்ம வாழ்வியல் சம்பந்தமான எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் பதிவிட போறேன். பிடிச்சா லைக் பண்ணி உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. உங்க ஊக்கந்தா இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை பதிவிடுவதற்கு எனக்கு உந்துதலா இருக்கும். இன்று 30/4/2025 புதன்கிழமை, அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியனாலே வழக்கம் போல நமக்கு ஞாபகம் வர்றது தங்கம் தான். தங்கம் தான் வாங்கணும்னு இல்லைங்க, கல் உப்பு, மஞ்சள், அரிசி, பருப்பு கூட வாங்கலாம். எந்த ஒரு புதிய தொடக்கத்திற்கும் ஏற்ற நாள் என்று. ஏண்டா மிக முக்கியமாக ராஜகிரகங்கள்னு சொல்லப்படுகின்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் உச்சமாக இருக்கும் நாள் என்று. சரி வாங்க, எதுக்கு மேல நான் போர் அடிக்க விரும்பல, நம்ம தலைப்புக்கு போயிடலாம். நீங்களும் மாறலாம் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக, லா ஆஃப் மணி அட்ராக்ஷன். நான் சொல்ல போகிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இதை மெடிடேஷன் எடுத்துக்கலாம், ப்ரேயர்னு எடுத்துக்கலாம், தியானம், அந்த மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். மணி ரேக்கின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்துலேருந்து ஒரு சின்ன பகுதியை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிள். சொன்ன மாதிரி ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி ஒரு பைசா செலவில்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம், ஒரு பயிற்சின்னு கூட சொல்லலாம். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து மதம், இனம், மொழி எதுவும் தேவையில்லை. பணம் தேவைன்னு நினைக்கிற எல்லாருமே செய்யலாம். முதல்ல ஒரு அமைதியான இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கசகசன்னு, ரொம்ப கசகசன்னு இல்லாமல் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நீங்களுமே ஒரு 5 to 10 minutes நீங்களுமே கொஞ்சம் அமைதியாக இருங்க. அமைதியாக இருக்கும்போது கொஞ்சம் ப்ரே பண்ணுங்கள். உங்களோட இஷ்ட தெய்வம், உங்கள் குல தெய்வம், எந்த நாளும் இப்போ நம்ம நீங்கள் வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் இருந்தீங்கன்னா அவங்கவுங்க சாமியை நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்மளோட மூதாதையரோட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. நான் ஒரு பயிற்சி பண்ண போகிறேன், உங்களோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு என்ன செய்யுங்க, ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஆழ்ந்து நல்லா இழுத்து இழுத்து மூச்சு விடுங்க. மூச்சு விட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம உள்ளங்கையை வந்து வேகமாக தேய்க்கணும். லைட்டாக வார்ம் ஆகிற மாதிரி, கரகரன்னு ரொம்ப தேய்ச்சிட வேண்டாம், வார்ம் ஆகிற மாதிரி சூடாகிற மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிட்டு அந்த வார்மாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும் கையில். தேய்ச்சதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம உடம்புல வந்து ஒரு 7 சக்ராஸ் இருக்குது. அது சரியாக இயங்குனாலே நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வராது. ஸோ இப்போ நம்ம சக்ராஸை தான் ஆக்டிவேட் பண்ண போகிறோம். உட்காரும்போது கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக பார்த்து உட்காந்திங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போது கையில் வந்து நம்ம ரெண்டு கையிலுமே நம்ம இந்தியன் மணி சிம்பிள் இருக்கும் இல்லையா, நம்ம ருபி சிம்பிள், அதை வந்து நான் வேணால் மணி சிம்பிளை மேலே கொடுக்குறேன், அப்படி இமேஜின் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நம்ம வேறு கண்ட்ரிலேருந்து பண்ணுறீங்கன்னா அந்தந்த கண்ட்ரியோட சிம்பிளை வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. கையில் வந்து கோல்டன் கலரில் அந்த சிம்பிள் இருக்கிற மாதிரி. இன்கேஸ் எனக்கு அது இமேஜினேஷன் வர மாட்டேங்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
க்ரீன் இங்கால எழுதிக்கோங்க. க்ரீன் இங்க் இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னாலும் கவலை இல்லை, எந்த இங்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சிம்பிளை கையில் எழுதிக்கோங்க. இது வந்து இமேஜினேஷன் வரலன்னா எழுதிக்கோங்க. ப்ராக்டிஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எழுதுங்க, தப்பில்லை, எழுதிக்கோங்க. இப்போது அந்த என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம கையில் அந்த மணி சிம்பிள் இருக்குது. நீங்கள் அந்த மணி சிம்பிளை வந்து கோல்டன் கலராக நம்ம இமேஜினேஷனுக்கு கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே உச்சந்தலையில் இருக்க க்ரௌன் சக்கரால் ரெண்டு உள்ளங்கையும் கிரவுண்ட் சக்கரால் அழுத்தி பிடிங்க, லைட்டாக அழுத்தி பிடிங்க. ஒரு 2 to 3 minutes அப்படியே வச்சிருங்க. அப்போது லைட்டாக மனசுக்குள்ளே சாண்ட் பண்ணுங்க, மணி மணி கம்ஸ் டு மீன்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா தமிழில் தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம் அப்படி சொல்லுங்க. சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு அதே கையை எடுங்க. மறுபடியும் லைட்டாக கையை ரப் பண்ணுங்க, சூடாகிற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் சக்கரான்ற இந்த நெஞ்சு குழி இருக்கு இல்லையா, மார்பு குழி, அங்கே ரெண்டு உள்ளங்கையும் வச்சு அழுத்தி போயிங்க. அப்போ அது மறுபடியும் அதே சாண்ட்டு தான், money money comes to me, தனம் பணம் தினம் தினம், அதை சாண்ட் பண்ணிட்டே இருங்க. அப்போது நீங்கள் இமேஜின் பண்ணுங்க, அந்த மாதிரி கோல்டன் கலராக இருக்கிற அந்த மணி ருபி சிம்பிள் வந்து நம்ம மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி விழுது. அது ரொம்ப ரம்மியமாக இருக்குது, நம்மளோட பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுது. அது மாதிரி சிம்பிள் தான், ஒரு 10 மினிட்ஸ் தான் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் மேலே உட்காந்து பண்ணுற பட்சத்தில் காலை கீழே கண்டிப்பாக வந்து மதர் எர்த்தோட நம்ம கனெக்ட் ஆகிருக்கணும். கால் வந்து பூமியில் படணும், டச் ஆகணும். கீழே உட்காந்து பண்ணுறீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் கீழே தரையை விரிப்பி ஏதாவது விரித்து உட்காந்து பண்ணுங்க, அது ரொம்ப விசேஷம். இது பண்ணும்போது கண்ணை திறந்துருக்கணுமா மூடி இருக்கணுமா அது உங்கள் இஷ்டம். மோஸ்ட்லி நான் கண்ணை மூடி இருப்பேன், எனக்கு அப்போ தான் அந்த இமேஜின் கொண்டு வர முடியும்னு. நீங்கள் எப்படி உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு எப்படி பண்ணணுமோ பண்ணலாம். மறுபடியும் நம்ம கண்ணை திறந்து ப்ரேயர் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ்க்கும் இந்த பூமிக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லணும். Thanks to universe, thanks to mother எர்த்துன்னு சொல்லலாம். அப்படின்னா பூமி தாயே நன்றி, பிரபஞ்சமே நன்றின்னு நம்ம சொல்லலாம். சொல்லி முடிச்சு இந்த ப்ரேயர் முடிங்க. ஜஸ்ட் 10 மினிட்ஸ் தான், எந்த டைம்னாலும் பரவாயில்ல, 10 மினிட்ஸ் ஒரு 21 டேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் எழுதிக்கோங்க, இன்னும் 21 டேஸில், ரொம்பலாம் சொல்லலாம், 21 டேஸில் நீங்கள் எதிர்பார்க்குற ஓரளவு நம்ம சமாளிக்கிற அந்த மணி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளை நோக்கி வர்றதை நம்ம பார்க்கலாம். மணின்றது ஒரு எனர்ஜி தான், ஓகேங்களா? அந்த எனர்ஜியை வந்து நம்மளை நோக்கி வர வைக்கிறதுக்காக நம்ம சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அது வரும். இது கொஞ்சம் கேட்குறதுக்கு புதுசாக கேட்குறவங்களுக்கு அது வந்து நானே ஆரம்பத்தில் நினச்சேன் இது ஏதோ இது மாதிரி குரலி வத்தியா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன். கண்டிப்பாக அது கிடையாது. It works. கண்டிப்பாக பண்ணுங்க, நிச்சயம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களோட பண தேவை பூர்த்தியாகணும்னு நானும் வேண்டிக்கிறேன். 21 டேஸ் தொடர்ந்து செஞ்சுட்டு உங்கள் கமெண்ட்டையும் எனக்கு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.